A V M நிறுவனம் எழுபத்தி மூணு வருஷத்தில் நூற்றி எழுபத்தஞ்சு படங்கள் எடுத்திருக்காங்க. இந்த ஸ்டுடியோவில் நடிக்காத நடிகர்களே கிடையாது. வைஜெயந்தி மாலாவை அறிமுகப்படுத்தினாங்க, சிவாஜி அறிமுகப்படுத்தினாங்க, கமல்ஹாசன் அறிமுகப்படுத்தினாங்க, என்னை அறிமுகப்படுத்தினாங்க, எஸ் எஸ் ராஜேந்திரன் அறிமுகப்படுத்தினாங்க. இப்படி ஆரம்பித்து இதில் நடிக்காத ரஜினி, கமல் உட்பட இதில் நடிக்காத நடிகர்களே கிடையாது. மியூசிக் டைரக்டர் எடுத்துட்டிங்கன்னா சுதர்சன் ஆரம்பித்து K P Mahadevan, M S Viswanathan, Ilaiyaraaja, A R Rahman அப்படின்னு இசையமைப்பாளர் எல்லாருமே இதில் வேலை பார்த்துருக்காங்க. டைரக்டர்கள் வந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சொந்தமாக ஸ்டுடியோ வச்சிருந்தாலும் அவரு இங்கே ஜாஸ்தி பண்ணல. ஏ பி நாகராஜன் சொந்த படம் எடுத்தனால வரல. ஸ்ரீதர் இவங்களை தவிர பாக்கி பாரதி ராஜா, பாக்யராஜ் உள்பட அத்தனை டைரக்டர்களும் இங்கே வேலை பார்த்துருக்காங்க. டைரக்டர்களும் சரி, நடிகர்களும் சரி, மியூசிக் டைரக்டர் எல்லாரும் வேலை பார்த்த ஒரு இடம். இந்த நிறுவனத்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் என்னை அறிமுகப்படுத்தினாங்க. எனக்கு சொந்த பேர் பழனிசாமி. இந்த பேரை சிவகுமார்னு மாற்றி வச்சது சரவண சார். சரவண சார் தான் அண்ணன் தம்பி நாலு பேர் இருந்தால் கூட எனக்கு இந்த பேரை வந்து சிவகுமார் வச்சது சரவண சார். அவர் ஞாபகார்த்தமாக தான் என் மகன் சூர்யாவுக்கு ஒரிஜினல் பேர் சரவணன் நான் பேர் வச்சேன். முதல் படத்தில் ஒரு முக்கியமான லவ் சீன் ஒரு ஐநூறு அடி வரும். அந்த லவ் சீன் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த படத்துலேயே நான் வந்து மூணு சீன் நாலு சீன் துக்கடா சீன் தான் வர்ற மாதிரி இருக்கும். அப்போ நான் அந்த மாணிக்கம் ரெக்கார்டிங் தியேட்டர் பக்கத்தில் நின்று அழுதுட்டு இருந்தேன். அப்போ சரவண சார் வந்தார். சாரி சிவகுமார், இந்த கூட நடித்த பொண்ணுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகலை, அது கொஞ்சம் சீனியர் மாதிரி தெரிஞ்சு சொல்லிட்டு அப்பச்சி உங்கள் சீனை வெட்டிட்டாங்க. ஐநூறு சீன், அதான் படத்தை மெயின் சீன், அதை தூக்கிட்டாங்க. அப்போ நான் இந்த ஓட்டல் அழுதுட்டு இருக்கும்போது சரவண சார் கூப்பிட்டு, சீக்கிரமே உங்களுக்கு மிகப்பெரிய வேஷம் கொடுப்போம், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னாரு. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. அப்புறம் அறுபத்தி எட்டில் உயர்ந்த மனிதன் ஒரு படம், ஒரு உத்தர் புஷ்னு பெங்காலி படத்தை பேஸ் பண்ணி அவங்க பண்ணாங்க. கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ட் பண்ணாங்க. சிவாஜி எனக்கு அப்பா வேஷம் பண்ணார். வாணிஸ்ரீ அது எனக்கு அம்மாவாக இருப்பாங்க. அதாவது சிவாஜி எஸ்டேட்டு வாட்ச்மேனுடைய பொண்ணை லவ் பண்ணி அவளுக்கு தெரியாமல் பிறந்த பையன் நான். படம் பூரா சிவாஜி நடிச்சிருப்பார். நான் சத்தியமூர்த்தின்னு அவர் பையனாக நடிப்பேன். நான் தான் ஒரு பையன், படம் பூரா தெரியாது, ஒரு வேலைக்கார பையனாக நினச்சிருப்பார். படம் முடியும் போது தான் தெரியும் அப்படி ஒரு சப்ஜெக்ட். தமிழ் சினிமாவில் ஒரு மிகச்சிறந்த படங்கள் ஒரு நூறு படங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு படம் உயர்ந்த மனிதன். அந்த மாதிரி ஒரு நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த தலைமுறையில் சூர்யாவுக்கு வந்து அயன், பேரழகன் ரெண்டு படம் மாஸ்டர் பீஸ் படங்கள் ரெண்டுமே சூர்யா லைஃப்பில் மறக்க முடியாத ரெண்டு படம் அயன்.
எனக்கு முதல் படத்தில் சம்பளம் சொன்னால் ஷாக் ஆகிடுவீங்க. எனக்கு முதல் படத்த சம்பளம் வந்து ஆயிரம் ரூபாய். பெரிய நம்பர் வச்சுக்காது, வெறும் நம்பர் ஒன்று போட்டு மூணு சைபர், ஆயிரம் ரூபாய் எனக்கு முதல் படத்த சம்பளம். ஆனால் சூர்யா அந்த படம் பண்ணும்போது நீ என்ன சம்பளம் கேட்குறியோ அந்த சம்பளம் தரணும்னு கேட்ட பணத்தை அப்படியே கொடுத்து படம் பண்ணாங்க. சரவணன் சார் வந்து எப்படி நெருக்கமானு சொல்ல முடியாது. திருலோகசந்தரும் சரவணன் வந்து ஒரு இரட்டை பிறவிகள் மாதிரி. திருலோகசந்தர் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தடவை திருலோகசந்தர் பேசாமல் இருக்கவே மாட்டார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை இங்கே வந்து ராஜேஷ கல்யாண மண்டப பக்கம் ஏவி அவென்யூ இருக்குது. அங்கே வந்து இவர் சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி, இவர் சைவம், திருலோகசந்தர் அசைவம் சாப்பிடுவார். அவர் வந்து ஈசிஆரில் மாயாஜால் பக்கத்து குடியிருக்கார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை கேரையில் நான்வெஜ் செஞ்சு எடுத்துகிட்டு போய் பதினொரு மணிக்கெல்லாம் வெயிட் பண்ணுவார். திருலோ சரவணன் சாப்பாடு வரணும், சாப்பிட வச்சு சாயங்காலம் பேசி வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஃபுல் டே வந்து திருலோ கூடயே ஸ்பெண்ட் பண்ணி வருவார். எப்போ திருலோக்கு இறந்து போனாரோ அப்போவே இவருக்கு ஒரு சேலை கொஞ்சம் பரவமாக ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து நம்ப மாட்டேங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எனக்கு ஃபோன் பண்ணுவார். நான் அவரும் அரை மணி நேரம் பேசுவோம். என்னுடைய ஸ்பீச்சு பூராமே ராமாயணம் மகாபாரதம் உட்பட எல்லா ஸ்பீச்சையும் வந்து டிவிடி வாங்கி தினம் போட்டு பார்ப்பார். போட்டு பார்த்துட்டு ரொம்ப பிரமா பண்ணீங்க அப்படிம்பாரு. இந்த கடைசி ஒரு வாரம் இடைவெளியில் மட்டும் எப்படியோ தொடர்பு ஒரு பத்து நாள் இடைவெளியில் அவர் பேசாமல் போயிட்டு திடீர்னு அவர் கிளம்பி போயிட்டார். அதாவது ஏவிஎம் நிறுவனத்தினுடைய எக்ஸ்டென்ஷன் மாதிரி, ஏவிஎம் கிட்ட எக்ஸ்டென்ஷன் மாதிரி அவர் தான் இத்தனை வருஷமாக தொடர்ந்து ஒரு ரஜினி படம் எடுத்தீங்கன்னா அவர் அது சிவாஜி படமாகட்டும், முரட்டுக்காளியாக இருக்கட்டும், போக்கி ராஜாவாக இருக்கட்டும், அவரை வச்சே கிட்டத்தட்ட ஒரு பத்து படம், எஜமான் படம் ஒரு பத்து படம் எடுத்திருக்காங்க. கமல் வச்சு தூங்காதே தம்பி தூங்காதே, உயர்ந்த உள்ளம், சகலகலா வல்லம் படம், மாஸ்டர் தமிழ்நாட்டுடைய ஹிட்டான படங்கள் படம் ரஜினி கமல் படம் எல்லாமே இங்கே தான் ஷூட் பண்ணிருக்காங்க. கடைசி சிவாஜி படம் அவர் எடுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இனிமேல் தொடர்ந்து படம் பண்ண முடியாதுன்னு அப்படியே அந்த படம் எடுக்கிறத குறைச்சிட்டாரு. பத்து நாளைக்கு முன்னாடி கூட அவர் பேசிட்டு இருந்தேன், ஸ்மூத்தாக கிளம்பிட்டார். அதாவது கடைசி காலத்தில் இந்த பாய் போட்டு படுத்து நோய் வந்து பிடித்து பல நாள் கிடந்த மனிதா அப்படிங்கிற மாதிரி துன்பப்பட்டு போகக்கூடாது. அவர் எண்பத்தெட்டு வருஷம் வாழ்ந்திருக்காரு, நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தார். ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளராக அவர் உருவாகி அவர் மகள் குகனை உருவாக்குறாரு. இப்போ பேத்திகளும் சீரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த துறை சம்பந்தப்பட்டு முழுசாக வாழ்ந்த மனிதர். அந்த மனிதன் கிளம்பி போய்விட்டான். அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். ரைட்.